பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Labbai nooraniயின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதரத் அபு உமாரா என்ற பராஉ இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு விஷயங்களை எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். பிறகு ஏழு விஷயங்களை விட்டும் எங்களை தடுத்தார்கள். நோயாளியை நலம் விசாரித்தல், ஜனாசாவில் கலந்து கொள்ளுதல், தும்மியவருக்கு பதில் கூறுதல், சத்தியம் செய்தவரின் சத்தியத்தை நிறைவேற்றுதல், அநீதம் செய்யப்பட்டவருக்கு உதவுதல், விருந்துக்கு அழைத்தவருக்கு பதில் கூறுதல், சலாமிற்கு பதில் கூறுதல் என எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். தங்க மோதிரம் அணிவது, வெள்ளி பாத்திரத்தில் பருகுவது, பட்டு கலந்த சிவப்பு நிற துணி, பட்டு மற்றும் கித்தான் நூலால் உள்ள துணி, பட்டு அணிதல், கெட்டியான பட்டு, குறுக்கிலும் நெடுகிலும் பட்டு நூலால் நெய்யப்பட்ட துணி ஆகியவற்றை விட்டும் எங்களை தடுத்தார்கள் என்பதாக அறிவித்துள்ளார்கள்.